Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது மூவாயிரத்தி இருபத்தி மூணு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூறு, ஒரு கிராமுக்கு இன்னைக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறு, ஒரு சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு, ஒரு கிராமுக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு, ஒரு சவரனுக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து, ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி நாலாயிரத்தி எண்பது, ஒரு சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் குறைஞ்சிருக்குங்க.